Share Pazhagu viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற முக்கியமான டாபிக் fii உடைய 25 வருஷத்துக்கான பையிங் செல்லிங் ஆக்டிவிட்டி தான். ஸோ இதை பேஸ் பண்ணி 2026ல அவங்க வந்து பை பண்ணுவாங்களா செல் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த 25 வருஷம் சார்ட் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கீழே போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பாயிண்ட், இந்த இடத்துல அவங்க செல் பண்ணியிருக்காங்கன்றது மீனிங். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எப்போ அவங்க செல் பண்ணியிருக்காங்கன்னா 2008 இந்த கிராஷ் வரும்போது செல் பண்ணியிருக்காங்க. குளோபல் மார்க்கெட்டே கிராஷ் ஆச்சு 2008 கிரைசிஸ்ல. ஸோ அந்த கொலாப்ஸ்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி எப்போ பை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2011 ஒரு புல் ரன் வந்தது. நம்மளுடைய நாமினல் gdp இந்த 19.9% என்னன்னா நம்மளுடைய நாமினல் gdp, அதாவது இன்ஃபிளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணாத இருக்க gdp. ஸோ இது 19.9 அதிகமான gdp இருக்கும்போது அவங்களுடைய மேக்சிமம் நெட் ஃப்ளோ வந்து உள்ள வந்திருக்கு. எவ்வளவு பை பண்ணியிருக்காங்கன்னா 29 பில்லியன் USD வந்து பை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எப்போ அவங்க திருப்பி செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 நம்ம கோவிடுக்கு அப்புறம் ஒரு புல் ரன் முடிஞ்சது பார்த்தீங்களா, அந்த டைம்ல அவங்க வந்து மேக்சிமம் வந்து செல் பண்ணியிருக்காங்க. 33 USD billion வந்து செல் பண்ணியிருக்காங்க. அதே நம்மளுடைய growth வந்து திருப்பி மொமெண்டம் அதிகமாகும் போது பை பண்ணியிருக்காங்க. போன வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய gdp பார்த்தீங்கன்னா தெரியும் கிராஜுவலா கம்மியாயிட்டே வந்தது, 6.5 அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அவங்களோட fii selling ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதே பாட்டமுக்கு வந்திருக்கு. 2022க்கு அப்புறம் வந்த பாட்டம் திருப்பி இப்போ வந்து fii செல்லிங்ல வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு மொமெண்டம் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது அவங்களுடைய ஹோல்டிங்லேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ fii holding வந்து பார்த்தீங்கன்னா 14 மந்த்துக்கு அப்புறம் இப்போ வந்து அதிகமாயிருக்கு. இது வந்து பையிங் கிடையாது, ஹோல்டிங், அதாவது அவங்க வச்சிருக்கிறதோடைய வேல்யூ எவ்வளோ வந்திருக்குன்றதுக்கான மீனிங். ஸோ fii holding வந்து ஈக்விட்டி, அதுக்கப்புறம் டெட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் பத்திரத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாம் சேர்ந்து 81.54 ட்ரில்லியன் ருபியில இருக்கு. அதாவது 81 லட்சம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய ஹோல்டிங்ல இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 14 மந்த் ஹை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களுடைய மணி வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வந்து அதிகமாக வந்திருக்கு அப்படின்றதுக்கான மீனிங். ஸோ இந்த மந்த்ல 15 தேதியில வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் வந்து செல்லிங்ல தான் இருக்காங்க. 3100 கோடி செல் பண்ணிருக்காங்க. அப்படி இருந்தா எப்படி இந்த மந்த் அதிகமா வந்திருக்கு அப்படின்னா லாஸ்ட் மந்த்ல அவங்க ஒரு பை பண்ணிருக்காங்க. எவ்வளவு அப்படின்னா 10,000 கோடி ஈக்விட்டிலையும் 16,000 கோடி வந்து டெட் மார்க்கெட்லயும் அவங்க பை பண்ணிருக்காங்க. அதனாலதான் 14 மந்த்ல அவங்களுடைய ஹோல்டிங் வந்து இப்போ அதிகமா வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய கவர்மெண்ட் பாலிசிஸ் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா தெரியும், GST rate கட்டு, அதுக்கப்புறம் வந்து பேங்கோடைய ரெப்போ ரேட் கட் பண்ணது, இந்த மாதிரி கவர்மெண்ட் பாலிசிலாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட செல்லிங் ப்ரெஷரை கம்மியா இருக்குன்னு எக்ஸ்பர்ட் ஃபீல் பண்றாங்க. ஸோ S&P உடைய ரேட்டிங் அப்கிரேடும் வந்து நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள். ஃபியூச்சர்ல இவங்க வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குன்றதான் இந்த சார்ட்ல சொல்லுது. நான் பயாஸ்டா சொல்ல, இப்போ இருக்கிற டேட்டா படி வந்து பாத்தீங்கன்னா இதுதான் அனலிஸ்டும் சொல்றாங்க. ஸோ மார்க்கெட் வந்து மேலே போறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றது தான். ரெண்டாவது infosys உடைய buyback இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம்.
ஸோ infosys வந்து ஆல்ரெடி பைபேக் அனௌன்ஸ் பண்ணாங்க. 1800 ரூபாய் வந்து ஒரு ஷேருக்கு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது 1500 ரூபாய் வந்து ஷேர் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ யார் யாருன்னா இதுக்கு எலிஜிபிள்னா நவம்பர் 14க்கு முன்னாடி நீங்க ஷேர் வாங்கி வச்சிருந்தீங்க, உங்க அக்கௌண்ட்ல டிமேட்ல இருந்தது அப்படின்னா அவங்க எல்லாருமே எலிஜிபிள். எவ்வளோ வந்து உங்களுக்கு அலர்ட் ஆகும் அப்படின்னா 2:11, அதாவது 11 ஷேர் நீங்க வந்து உங்க டிமேட்ல வச்சிருந்தீங்க அப்படின்னா 2 ஷேரை வந்து நீங்க வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ணி பைபேக்கு நீங்க வந்து டெண்டர் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த ப்ரைஸை எடுத்துப்பாங்க அப்படின்னா 1800ன்ற ப்ரைஸ். ஸோ இது வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓப்பன் ஆயிடுச்சு, நவம்பர் 20, 26ஆம் தேதி இது வந்து க்ளோஸ் ஆயிடும். ஸோ இது உங்களுக்கு மெயிலும் வந்திருக்கும். மெயில் வரலாம், உங்களுடைய ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்ல நீங்க போய் பாருங்க, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய இனிஷியேஷன் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்க வந்து இந்த ப்ராசஸை வந்து இன்னில இருந்து 5 நாளைக்குள்ள, அதாவது நவம்பர் 26க்குள்ள இதை கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் நீங்க பைபேக்ல அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. என்னோட டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் பத்தி யாருன்னா வேணும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நான் ஷார்ட்ஸ்லயோ இல்லை ஃபியூச்சர் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அடுத்தது இப்போ குளோபல் மார்க்கெட் பார்த்துடலாம். மணி கண்ட்ரோல்ல வந்து கிளியரா வியூ இல்லை, அதனால நான் தன்ல இருக்கிறத பாக்குறேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிக்கி, அதுக்கப்புறம் அதாவது Japan market, Korea, Taiwan market இதெல்லாம் வந்து செல்லிங்ல இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2 to 3% வரைக்கும் ஏறி இருக்காங்க. ஒரு கிளியர் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு மார்க்கெட்ல. யூரோப் மார்க்கெட் வந்து 0.5ல இருந்து 1%ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டோ ஜோன்ஸ் ஃபியூச்சர் வந்து பாத்தீங்கன்னா 0.5ல இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து குளோபல் மார்க்கெட்டு. இன்னைக்கு இந்தியா மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா மெயினா மூவ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சர்வீஸ், இவங்க வந்து 0.7% வந்து ஏறி இருக்காங்க. அதே மாதிரி பிஎஸ்சி பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருந்தது. Canara bank, Punjab national bank அந்த மாதிரி பேங்க்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. ஸோ IT sector வந்து இன்னைக்கு பிளாட்டா தான் ட்ரேட் ஆச்சு. நேற்று 3% கிட்ட ஏறி இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பிளாட்டா க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதுல எதனா ப்ராஃபிட் புக்கிங் கிடைச்சதுன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பாருங்க. ஏன்னா அது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 20% கிட்ட இறங்கின, 30% கிட்ட இண்டெக்ஸே வந்து இறங்கியிருக்கு. ஸோ பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி எதனா கிடைக்குதான்னு பாருங்க. FIDI data இன்னும் அவுட் ஆகல, நான் வந்ததுன்னா டெலிகிராம்ல போஸ்ட் பண்றேன். மார்க்கெட்டோடைய நாளைக்கு அப்டேட்டை நம்ம பார்த்துடலாம். நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், இந்த 26,100 வந்து ரெசிஸ்டன்ஸ் இமீடியட்டா இருக்கும் அப்படின்னு. இப்போ அதை பிரேக் அவுட் ஆயிட்டு மேலே போயிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து near to all time high வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுக்கும் போதே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், நம்ம வந்து இந்த இயர்க்குள்ளவே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ஆல் டைம் ஹையை பார்க்கலாம்னு. ஸோ அதை நோக்கி தான் மார்க்கெட் போயிட்டு இருக்கு. இப்போ மார்க்கெட் ஏறிச்சுன்னா எவ்வளவு தூரம் போகலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த சேனல் பேட்டர்ன் பிரேக் அவுட் ஆச்சுன்னா இது ட்ரேட் ஆன ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6.3% ரேஞ்சில் 1 இயரா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதை பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் ஆச்சுன்னா 6% நீங்க பாத்தீங்கன்னா 27,800 வரைக்கும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது வந்து டெக்னிக்கலி இதுதான் மார்க்கெட்ல காமிக்குது. இந்த டைம் பீரியடை நம்மளால கிளியரா சொல்ல முடியாது. பிரேக் அவுட் ஆயிட்டு ஒரு 3 மந்த்ல இது நடக்கலாம், ஒரு பட்ஜெட்டுக்கு முன்னாடி கூட இந்த மூவ் கொடுக்கலாம். ஸோ இதை நம்மளால எக்ஸாக்டா சொல்ல முடியாது. ஆனா மார்க்கெட் மேல போறதுக்கான இண்டிகேஷன் இது பிரேக் அவுட் ஆச்சுன்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் இன்னைக்கு வீடியோல வந்தது. உங்களுக்கு எதனா கமெண்ட்ஸ்ல எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் இந்த டைம்ல அப்படின்னு எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து ஃபியூச்சர்ல மார்க்கெட் ஹைல இருக்கும் போது எந்த ஸ்டாக்கு எந்த செக்டாரை எவ்வளவு அலோகேஷன் நம்ம பிரிச்சா பெட்டரா இருக்குன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். Thank you.